நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணிக்கவாசகரின் திருவாசகம் ஒரு பக்தி நூல் மட்டும் அல்ல, அது பல சமூகச் சீர்திருத்தங்களை தன்னுள்ளே கொண்டுள்ளது என்பது பலரும் அறியாதது. எடுத்துக்காட்டாக திருவாசகத்தில் வரும் பல பதிகங்கள் நம் பாரம்பரிய விளையாட்டுக்களை அடிப்படையாக கொண்டது. சிவ ஞானத்தை போதிக்கும் நூலில் ஏன் விளையாட்டுக்கள்? அதுவும் பெண்கள் விளையாடும் விளையாட்டுக்கள். மாணிக்கவாசகர் காலத்தில் புறச்சமயமான பௌத்தம் பெரும் செல்வாக்கோடு இருந்தது. இச்சமயங்கள் வெளித்தோற்றத்தில் ஆண்களையும் உண்மையில் பெண்களையுமே தம் மதத்துக்குள் இழுக்க முயன்றது. காரணம், ஒரு ஆணை மதம் மாற்றினால் அது அவனோடு போகிறது. ஆனால் பெண்ணை மதம் மாற்றினால் கலாச்சாரமே மாறும். இதை எண்ணியே அக்காலத்துக்குத் தேவையான சமயச் சீர்கேட்டை தடுக்கும் வண்ணம் மாணிக்கவாசகர் பெண்களை கருத்தில் கொண்டு இப்பாடல்களை பாடியுள்ளார். ஆனால் இது மட்டுமே காரணமா என்ன? இல்லை. பௌத்தத்தில் பெண்களுக்கு மோட்ச அதிகாரம், அதாவது பெண்கள் மோட்சம் அடைய முடியாது. பெண்களுக்கு அங்கு எந்த அதிகாரமோ அருகதையோ கிடையாது. ஆனால் சைவத்தில் பெண்களுக்கு மோட்சகதி உண்டு. இதை அக்கால பெண்கள் உணரும் வண்ணமே வாசக சுவாமிகள் பெண்களின் விளையாட்டுக்களை கருவியாக கருத்தில் கொண்டு இப்பாடல்களை பாடியுள்ளார் என்பது அடியேனின் கருத்து. பெண்கள் விளையாடும் விளையாட்டுக்களில் அந்த தத்துவங்களை எளிய சந்தம் நிறைந்த பாடல்களாக மணிவாசகர் அமைத்துத் தருகிறார். ஊஞ்சல் ஆடும் போதும், பூ கொய்யும் போதும், அம்மானை ஆடும் போதும் என்று பெண்கள் செய்யும் செயல்களோடு பாடல்களை அமைத்துத் தருகிறார் அடிகளார். அவர்கள் விளையாட்டுப் போக்கில் அதை பாடுவார்கள். ஆனால் நாளடைவில் அது மனப்பாடம் ஆகிவிடும். அர்த்தம் தெரியாது. ஆனால் பாட்டு மட்டும் ஒட்டிக்கொண்டே இருக்கும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக அர்த்தம் புலப்படத் தொடங்கும். கொஞ்சம் ஆர்வம் பிறக்கும், ஒரு தேடல் வரும். அப்படியே அது அவர்களை நன்னெறியில் இட்டுச் செல்லும். என்ன ஒரு ஆழமான சிந்தனை! திருவாசகத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள பெண்கள் விளையாட்டும் விளையாட்டு வகைகளும். அம்மானை. அம்மானை காய்களை மேலே தூக்கி எறிந்து விளையாடும் விளையாட்டு. இதில் ஒவ்வொரு பாடலும் கேள்வியாகவும் விடையாகவும் இருக்கும். திருவம்மானை பாடல்களில் இந்த விளையாட்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தது சாழல். இருவர் விளையாடும் ஒரு சொல் விளையாட்டு. ஒருவர் சிவனை ஏளனம் செய்வது போல பாடுவார், மற்றொருவர் அவரை புகழ்ந்து பாடுவார். திருவாசகத்தில் இருபது திருச்சாழல் பாடல்கள் உள்ளன. தெள்ளேணம், கைகளை தட்டிக்கொண்டு ஆடும் கும்மி விளையாட்டு. பெண்கள் தெள்ளேணம் ஆடியபடி சிவபெருமானின் பெருமைகளை பாடுவார்கள். ஊசல், ஊஞ்சல் ஆடிக்கொண்டே விளையாடும் விளையாட்டு.
உந்தியார் உந்திக் களிப்புடன் பாடும் விளையாட்டு. உந்தி பறத்தல் என்ற மகளிர் விளையாட்டை ஒத்த தாளத்தில் இந்த பாடல்கள் அமைந்துள்ளன. பூவல்லி பூக்கள் பறித்து விளையாடுவது. அடுத்தது பொற்சுண்ணம், பொன் வண்ணத்தில் இருக்கும் சுண்ணத்தை பயன்படுத்தி பாடுவது. கோத்தும்பி வண்டுகளுடன் ஓடிப்பிடித்து விளையாடுவது. தோள் நோக்கம், இது தோள்களை தட்டி விளையாடும் தோணோக்கம் என்ற ஒரு வகை விளையாட்டை குறிக்கிறது. இதுவரை செவிமடுத்து கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ராம் ராம், சிவ சிவ.